தம்புரா என்பது இந்திய பாரம்பரிய இசையில் ஸ்ருதிக்காக பயன்படும் ஒரு முக்கியமான கருவி. இது தனித்து இசைக்கப்படுவதில்லை. பாடகர்கள் மற்றும் பிற கலைஞர்களுக்கு ஆதார ஸ்ருதியை வழங்குவதே இதன் முக்கிய வேலை. இதன் அமைப்பு எளிமையானது. பரங்கிக்காய் அல்லது மரத்தால் ஆன ஒரு பெரிய அடிப்பகுதி, தும்பி. அதிலிருந்து நீளும் ஒரு தண்டு, தண்டி, கம்பிகள் அதிர்வடைய உதவும் ஒரு பாலம், குதிரை, ஸ்ருதி கூட்டுவதற்கான திருகுகள், மெட்டு மற்றும் அதிர்வை சீராக்கும் மணிகள் ஆகியவை இதன் பாகங்கள். பொதுவாக நான்கு கம்பிகள் இருக்கும். தம்புராவை மடியில் வைத்து வலது கை விரல்களால் கம்பிகளை மெதுவாக மீட்டுவார்கள். இதன் தொடர்ச்சியான நாதம் ஒரு அமைதியான பின்னணி இசையை உருவாக்கும். இது இசை நிகழ்ச்சியின் மனநிலையை அமைதிப்படுத்தி ஆழப்படுத்தும். இதன் தனித்துவமான ஒலி ஜோவாரி என்று அழைக்கப்படுகிறது. அளவு மற்றும் கம்பிகளின் எண்ணிக்கையை பொறுத்து இதில் சில வகைகள் உண்டு. பெரிய தம்புரா இந்துஸ்தானியிலும் சிறிய தம்புரா கர்நாடக இசையிலும் அதிகம் பயன்படும். மின்னணு ஸ்ருதி பெட்டிகள் இருந்தாலும் பல இசைக்கலைஞர்கள் தம்புராவின் இயற்கையான ஒலியை மதிக்கிறார்கள். இது வெறும் கருவி மட்டுமல்ல, இந்திய இசையின் ஒரு அடையாளம். சுருக்கமாகச் சொன்னால், தம்புரா இந்திய பாரம்பரிய இசையின் ஆன்மா போன்றது. இது ஸ்ருதியை வழங்கி இசைக்கு ஒரு ஆதாரமாக விளங்குகிறது.
இந்த சேனலில் உள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.